மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, உங்களுக்கு அந்த கோச்சார பலன்னு சொல்கிறது உங்களோட ஓன் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்ததான பலன் உங்களுக்கு கிடைக்கிறது போலவே கோச்சாரம்னு பால்வெளி மண்டலத்தில் எல்லா கிரகங்களும் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனுடைய பலனாக பார்க்கும்போது பொதுவாக ஜென்மத்தில் உங்களோட ராசியில் இப்போ ராகு வந்து உக்காந்துருக்காரு அப்படின்னா என்னென்னா, இவர் வந்து உட்கார்றதால தீமை அப்படின்னு சொல்ல முடியாது, நன்மைன்னு சொல்ல முடியாது. அதாவது மாய வலையை ஏற்படுத்துவார். அப்படின்னா என்னென்னா, அதாவது இப்போ நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, அது வந்து ஒரு வாய்க்கால் போல் தண்ணி போல் தெரியும். தண்ணின்னு நினச்சி காலை வைப்பீங்க, ஆனால் அது காணல் நீராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி அதை நீர் போல் காமிக்கிறது. காலை வைக்கும்போது அது வெறும் தரையாக இருக்கும். அது போல் மகாபாரத கதையில் துரியோதனன் அது போல் அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலாம். அந்த அளவுக்கு ராகு வந்து மாயையை கொடுப்பாரு. அப்போ என்னன்னா, ராகுக்கு உகந்தது வந்து கருப்பு உளுந்து, தோலோட கூடிய உளுந்து. அதுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தம் பண்ணிக்கிறது நம்ம சாப்பிட்றதில்ல. அதே போல் உங்களோட ராசியோட அதிபதி குரு, அந்த குருவுக்கு தான் நம்ம இந்த கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். கடலைப்பருப்புங்கிறது வந்து கொண்ட கடலையிலேருந்து வர்றது. அது உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக இதை காமிக்கிறேன். அதுபோல் ஏழரை சனி அப்படிங்கிறதுனால எள்ளு, இது எல்லாமா வறுத்து நாம் நல்லா நல்லா சிம்மில் வச்சு வறுத்து உப்பு கலந்து இட்லி பொடியாக நீங்கள் ரெடி பண்ணி ஒவ்வொரு நாள் காலையில் முதல் உணவாக இந்த பொடியில் தொட்டு சாப்பிட்டுட்டு மற்றதை சாப்பிட்லாம். இதை நம்பிக்கையோட தினமுமே சாப்பிட்டு வரும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை தருதுங்கிறது ஒரு 21 நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ யாரும் உங்கள் ராசிக்காரங்க யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் கூட நீங்கள் அந்த பதிவை ஷேர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது உளவியலாகவும் மருத்துவமாகவுமே செயல்படும். உடம்புக்கோ மனதுக்கோ வரக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போகுது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த பொருட்கள் சேர்ந்த பொடி, இந்த இட்லி பொடி தினமுமே நீங்கள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் நீங்கள் முதல் உணவை தொட்டு சாப்பிட்டுட்டு நல்லெண்ணெய் போட்டு தான் சாப்பிட்ணும். அது வந்து சனியினுடைய காரகத்துவம். பெரியவங்க எவ்வளோ அற்புதமாக உணவுலையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.